స్వామి కర్ణాటక పోలీస్ ఫండ్ గౌరవం ముల్ప ఆరో బ్ మంచిన సిద్ధతలు నడుతుంది ఆయోరి భూమాలకే మాత్ర ముకీయ పుడారిండు

அயர் பக்கி முக்க எங்க தி எங்க அப்படின்னு ஆச்சார்த்தார் போலீஸ் இலாக்கை ஐந்தாய் மல்தாரு ஐந்தாய் தனி ஒளபடிசாஜர் ஆலை சொந்த பாக்க ட்ரீட் மாதிரி ஆலை பண்ணத்தை உண்டு ஐர்த் பக்கம் அப்ப அப்பா நக்களே கொலை பெதுக்கே பரப்புண்டு பிரகர சம்பந்தப்பட்டது ஆ கொலை பெதரிக்கை பத்துனாலும் ஏறு கொலை பெதரிக்கை பார்த்து தாழி மலத்தி வேலை ஒன் அர்த்தம் நம்ம ಒಂದು ಇಲಾಖೆಗೆ ಈ ತರ ಒಂದು ಜ್ಞಾನ ಇದ್ದಾನ ಅಂತ ಅರ್ಥ ಮಾಡ್ತಾರೆ ನಾಕು ಸ್ವಾಮಿ ಯಾನ ಕಂಡು ಜಿಂದ ಯಾನ ತಪ್ಪು ಜಿಂದ ವಾ ಇಲಾಖೆನ ಬರಡು ವಾ ಪೊಲೀಸ್ ಅಂತ ಬರಡು ಯಾನ್ ಬೋಡಿಜಿ ಇಂಬೆದ ತೆಂಗದು ಕುಳ್ಳಿದೆ ಅಪ್ಪ ನಾನ ಕೈ ತಪ್ಪಾತನತ್ತ ತಪ್ಪಾಯ್ನ ಮಾತ್ರ ಪೋಡಿ ಹೊಡತ್ತಂದ ಎನ್ನಂಚ ಧೈರ್ಯ ಹಿಡಿತೇ ಅಂತ ತಪ್ಪೇ ಮಾಡ್ತೀವಿ ಬಂದಿತ್ತಣ್ಣ ಎದುರು ಬರಲೆತ್ತ ದಾಯಿ ಬರ್ಬೋಜೇರಿ ಉಂದುಲ ಪ್ರಕರಣದ ಒಂದು ಸಾಧಿ ಸ್ವಾಮಿ ಒಂದೆಲ್ಲ ಇಲಾಖೆ ಅಂಕಲ್ ಪಂಡದ ಬರೋಡ ಆಯ್ತು ತಪ್ಪದ ಕುಂದ ಆಯ್ತು ತಪ್ಪು ಮಾಡ್ತಾ ಅರ್ಥ

ஒன் மித்திராஃபு பண்ணித்தாடா எந்த மகிழை சப்இன்ஸ்பாது பண்ணித்னாடா மகிழக்கு அர்த்தம் ஒன் வேளை ஆர்ந மகளே ஆதித்துபாது ஆர்ந மகள் வந்தா ஸ்டேஷன் எங்க இல்ல உபச்சார்த்து தான அந்த ஆ சந்தர்ல பக்கல ஆல லெப்பிர துமி